வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, இந்து சமய அறநிலைத்துறையிலிருந்து அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் Maruthamalai Coimbatore மாவட்டத்தில் இருக்குது. இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. மொத்தம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பல விதமான கேட்டகரியில் வேகன்சி கொடுத்துருக்காங்க. மொத்தம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு விதமான கேட்டகரியில் வேகன்சி கொடுத்துருக்காங்க. என்னென்ன கேட்டகரியில் எவ்வளோ எவ்வளோ வேகன்சி கொடுத்துருக்காங்க, இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன, பேசிக் சேலரி என்ன அப்படின்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே கிடைக்கும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் மற்றும் உப கோயிலிருந்து உள்துறை மற்றும் தொழில்நுட்ப பணியிடங்களுக்கான அறிவிப்பு இப்போ வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு குறைந்தபட்சம் பதினெட்டுலேருந்து அதிகபட்சம் நாற்பத்தி அஞ்சு வயசுக்குள்ளே இருக்கவங்க விண்ணப்பிச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்து மதத்தினர் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஸ்டார்டிங்லேயே கொடுத்துட்டாங்க. பிற மதத்தினர் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு விண்ணப்பிக்க முடியாது. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் விற்பனையாளர், அதுக்கப்புறம் எழுத்தர், இந்த கேட்டகரியில் ஒரே ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு பத்தாம் வகுப்பு அல்லது அதுக்கு இணையாக நீங்கள் என்ன கல்வி தகுதி முடிச்சிருந்தாலும் இதுக்கு நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். ஸ்டார்டிங் சேலரி பதினெட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் அலுவலக உதவியாளருக்கு ஒரு ரெண்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு எட்டாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அதுக்கு இணையாக நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் நீங்கள் இதுக்கு விண்ணப்பிச்சுக்கலாம். இதுக்கு ஸ்டார்டிங் சேலரி பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஸ்டார்டிங் சேலரி உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் காவலர், இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் மட்டும் போதுமானது. அதுக்கப்புறம் திருவகு, இதுக்கு ஒரு ரெண்டு வேகன்சி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விடுதி காப்பாளர் ஒரு வேகன்சி. அதுக்கப்புறம் Pala Velai, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எம்டிஎஸ் நம்ம சொல்ல வந்து அந்த மாதிரி கேட்டகரியில் ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இந்த மூணு கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் மட்டும் போதுமானது. ஸ்டார்டிங் சேலரி பதினஞ்சு தொள்ளாயிரம், அதுக்கப்புறம் பதினஞ்சு எழுநூறுலேருந்து உங்கள் ஸ்டார்டிங் சேலரி உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டுநர், இதுக்கு ஒரு அஞ்சு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்கள் எட்டாம் வகுப்பு அல்லது அதுக்கு இணையாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன படிச்சிருந்தாலும் போதும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கனரக வாகன ஓட்டுநர் உரிமம் நீங்கள் வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் முதல் உதவி உங்களுக்கு செய்ய தெரியும் சொல்லி அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்கணும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டுநருக்கு குறைந்தபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டாச்சும் முன் அனுபவம் இருந்தால் மட்டும் தான் விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா Plumber, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே வேகன்சி இருக்குது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த Plumber கேட்டகரியில் ஐடிஐ முடிச்சிருந்தால் மட்டும் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ண முடியாது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் மின் உதவியாளர், இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே வேகன்சி தான். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐடிஐ படித்து முடிச்சு இந்த மின் வாரியத்தில் ஹெச் சர்டிஃபிகேட் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா Mini Bus Cleaner, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பஸ் கிளீனர் மாதிரி, இதுக்கு நீங்கள் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் போதுமானது, விண்ணப்பிச்சுக்கலாம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோட்டாரை பற்றி நல்ல நாலேஜ் உங்ககிட்ட இருந்தால் உங்களுக்கு முன்னுரிமை கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த உதிரி பாகத்தை பற்றி உங்களுக்கு நாலேஜ் இருந்தால் மட்டும் போதும், உங்களுக்கு முன்னுரிமை வழங்குறோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பதினோராவது ஆப்ஷன் வந்து காவலர், இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி. இது வந்து பார்த்தீங்கன்னா உப கோவில் அருள்மிகு காரிக அதுக்கப்புறம் உப கோயிலில் அருள்மிகு காரிக வரத பெருமாள் திருக்கோவில், இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காவலருக்கு ஒரு வேகன்சி, தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும். அதுக்கப்புறம் திருவகு, இதுக்கும் ஒரே வேகன்சி, இதுக்கும் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் மட்டும் போதும், இதுக்கு நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் விண்ணப்பிக்கிறதுக்கான சில இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். முதல்ல குறைந்தபட்சம் நீங்கள் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றைக்கி பதினெட்டுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருந்தீங்க விண்ணப்பிச்சுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்து மதத்தினராக இருக்கணும், இறை நம்பிக்கை உடையவராக இருந்தால் மட்டும் அதுக்கு விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஒவ்வொரு பதவி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு போஸ்ட்டுக்கு எலிஜிபிளாக இருப்பீங்க, அப்ளை பண்ணலாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தனியாகவே கொடுத்துட்டாங்க. ஒவ்வொரு பதவிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனி அப்ளிகேஷன் ஃபார்மாக, நீங்கள் காவலருக்கு அனுப்புனா தனி ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம், அலுவலக உதவியாளருக்கு அனுப்புனா தனி அப்ளிகேஷன் ஃபார்மாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை போஸ்ட்னாலும் அப்ளை பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனி அப்ளிகேஷன் ஃபார்மாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அனுப்பணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க டேட் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க பார்த்தா இந்த அப்ளிகேஷன் ரிலீஸ் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் வர அப்ளிகேஷன் மட்டும் நாங்கள் அக்செப்ட் பண்ணிடுவோம், அதுக்கு முன்னதாக நீங்கள் அனுப்பிச்ச அப்ளிகேஷன் அட்டாச் அக்செப்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கல்வி தகுதி சான்றிதழ், கூடுதல் கல்வி தகுதி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் எயித்து கேட்டிருப்பாங்க, ஆனால் நீங்கள் டென்த்தோ டிகிரி டிப்ளமோன்னு கொடுத்துருப்பீங்க. அந்த கூடுதல் கல்வி தகுதி சான்றோட ஜெராக்ஸ் அட்டாச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் வாக்காளர் அட்டை, அல்ல குடும்ப அட்டை, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு ஜெராக்ஸ் அட்டாச் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நீங்கள் வந்து பதிவு பெற்ற அலுவலகம், அதாவது பார்த்தீங்கன்னா அரசு ஆஃபீஸர்கிட்ட சுய சான்று வாங்கி அதுக்கப்புறம் இதில் நீங்கள் அட்டாச் பண்ணி அனுப்புகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டிசியும் வந்து பார்த்தீங்கன்னா இதோட நீங்கள் ஜெராக்ஸ் அட்டாச் பண்ணி அனுப்ப வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் விண்ணப்ப படிவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில் முழுசாக ஃபில் பண்ணாமலோ அந்த மாதிரி எதுவும் இருந்துச்சுன்னா உங்கள் அப்ளிகேஷன் ரிஜெக்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதையும் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பணிக்கு தேர்வு ஆயிட்டீங்க, தேர்வாகி அந்த பணியில் சேர போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லைக்கு உட்பட்ட காவல் நிலையத்தில் உங்கள் மேலே எந்த ஒரு குற்றவியல் நடவடிக்கை இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு சான்றிதழை வாங்கிட்டு போகணும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அரசு உதவி மருத்துவர், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் சிவில் சர்ஜன்கிட்ட உங்கள் நல்ல உடல் தகுதியில் தான் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒரு சான்றிதழ் வாங்க வாங்கிட்டு போக வேண்டியது இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பணிக்கு சேரும் போது கொண்டு போனால் போதும், இப்போ அட்டாச் பண்ணி அனுப்பணும்னு சொல்லி அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பத்தை நீங்கள் அனுப்பும்போது அந்த கவர் மேலே நீங்கள் என்ன பதவிக்கு அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக மென்ஷன் பண்ணியிருக்கிறோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் நீங்கள் நேரில் கொண்டு போய் கொடுக்கலாம் கொடுக்கலாம் இல்லை வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் மூலியமாக நீங்கள் அனுப்பலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன பதவிக்கு என்ன அப்படின்னா தனித்தனி அப்ளிகேஷன் ஃபார்மாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த போஸ்ட் எல்லாமே பிரித்து நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நே நேர்முக தேர்வை கலந்துக்கினா எந்த ஒரு பயணப்படியும் உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க, அது உங்கள் சொந்த செலவு தான் நீங்கள் வந்து போயிட்டு வரணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றும் பெருசாக ஒன்றும் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே கொடுக்கல. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஒன்றும் அவங்க ரிலீஸ் பண்ணலை. ஒன் ஆர் டூ டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா official website H R C E dot T N dot G O V dot இன்ல வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடுவாங்க. அங்கே நீங்கள் பதிவிறக்கம் செஞ்சு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த கோயிலை டேரெக்டாக போய் ஒரு நூறுரூவா விண்ணப்ப கட்டணத்தை செலுத்தி நீங்கள் வாங்கி அதை ஃபில் பண்ணி கூட கொடுத்துட்டு வரலாம். உங்கள் விருப்பம் தான், எப்படி நீங்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இல்லை ஒன் ஆர் டூ டேஸில் வெயிட் பண்ணுங்கள். அப்ளிகேஷன் ஃபார்ம் ஆன்லைனில் ஃப்ரீயாகவே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் அப்ளை பண்ணி அனுப்பிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அனுப்ப வேண்டிய அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதிலே கொடுத்துருக்காங்க. துணை நீங்கள் அனுப்ப வேண்டிய அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா துணை ஆணையர் செயல் அலுவலகர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில், மருதமலை, பேரூர் வட்டம், கோவை மாவட்டம். இந்த பின்கோடில் நீங்கள் அனுப்பிச்சிருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் கவர் எல்லாமே நீங்கள் டாக்குமெண்ட் எல்லாமே அட்டாச் பண்ணிவிட்டு ஒரு இருபத்தஞ்சு ரூபா ஸ்டாம்ப் போட்டி ஒரு அஞ்சல் உரையில் உங்கள் அட்ரஸ் எழுதி நீங்கள் இதோட அட்டாச் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். அதில் தான் உங்களுக்கு இன்டர்வியூக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிடுவாங்க பார்த்தீங்களா, அந்த கால் லெட்டரை சென்ட் பண்ணி வைப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த அப்ளிகேஷன் எல்லாமே நீங்கள் அனுப்பி வைக்கிற லாஸ்ட் டேட்னு எடுத்திங்கன்னா அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி அனுப்பி வச்சுருங்க. ஒன்ஸ் இந்த Application Form ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் அது எப்படி ஃபில் பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட்லாம் அட்டாச் பண்ணி நீங்கள் சென்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி டீட்டெயிலான வீடியோ நம்ம சேனலில் போடுவோம். மறக்காமல் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் விண்ணப்பிச்சுக்கோங்க. வேறு எதுவும் இதை பற்றி உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷன் தெரிவிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் கிளியர் பண்ணி தரேன். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். Thank you and bye bye friends.